வணக்கம். நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம தேவைக்காக மற்றவங்க கிட்ட ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்து கடனாக வந்து ஒரு சில காசு பணம் வந்து நம்ம வாங்கியிருப்போம். அதை வந்து திருப்பி கொடுக்காத முடியாத சூழ்நிலை வந்து நம்மள பல பேருக்கு வந்து ஏற்பட்டுட்டே இருக்கும். அதை எவ்வளோ சீக்கிரமாக வந்து அடைக்கிறதுக்கு ஒரு பரிகாரம் வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். வீடியோ வந்து முழுதாக லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். கழுத்தை நெரிக்கும் வரை கடன், இந்த ஒரு பொருள் போதும், தானமாக கொடுத்தால் செல்வம் வீடு தேடி வரும். உலகத்தில் உள்ள மனிதர்கள் பலருமே ஏதாவது ஒரு விஷயத்திற்காக கடன் வாங்கியிருப்பார்கள். கடனை தீர்க்க எந்த வழியும் தெரியாமல் தடுமாறுவார்கள். கடன் மேல் கடன் பட்டு கலங்கி போய் நிற்பார்கள். குடும்பத் தலைவர் பட்ட கடன் அந்த குடும்பத்தையே தடுமாற வைக்கும். கடன் பிரச்சனை தீர சில ஆன்மீக பரிகாரங்கள் உள்ளன. எந்த பரிகாரத்தை உங்களால் எளிதாக செய்ய முடியுமே ஆனால் நம்பிக்கையுடன் செய்யுங்கள், கைமேல் பலன் கிடைக்கும். கடன் பிரச்சனை தீர நாம் செய்ய வேண்டியது எல்லாமே எளிமையான பரிகாரம்தான். முதலில் சிறுபருப்பு எனப்படும் பாசிப்பருப்பை வீட்டில் வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டும். தினமும் இரவில் உறங்க செல்வதற்கு முன்பாக ஒரு சிறிய கிண்ணத்தில் ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரையை சேர்த்து சிறிதளவு தண்ணீர் ஊற்றி ஊற வைத்து விடுங்கள். மறுநாள் காலை நன்றாக ஊறியிருக்கும் அந்த பாசிப்பருப்பை கொண்டு போய் அப்படியே பசுமாட்டிற்கு உங்கள் கையால் கொடுக்க வேண்டும். அப்போது கடனெல்லாம் தீர்ந்து போக வேண்டும் என்று அந்த கோமாதாவிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். பசுவின் ஆசிர்வாதம் மனப்பூர்வமாக உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் கையால் பாசிப்பருப்பை எவ்வளவு பசுமாட்டிற்கு கொடுக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு செல்வ செழிப்பு உங்களுக்கு கூடிக்கொண்டே செல்லும். அதுபோல ஒரு கைப்பிடி பச்சரிசியை இரவு ஊற வைத்து காலையில் சர்க்கரை வாழைப்பழம் கலந்து பசுவிற்கு கொடுக்கலாம். இதன் மூலம் நமக்கு வருமானம் அதிகரிப்பதற்கான வழி கிடைக்கும். கடனெல்லாம் எளிதில் சுலபமாக திருப்பி கொடுத்து விடுவீர்கள். இது ஒரு சுலபமான பரிகாரம் தான், முயற்சி செய்து பாருங்கள். பாசிப்பருப்பை வாங்கி தானமாக கொடுக்கலாம். புதன்கிழமை அன்று பாசிப்பருப்பு வாங்கி கோவிலில் குருக்களுக்கு தானம் கொடுக்கலாம். ஆதரவற்றவர்கள் வாழும் ஆசிரமங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். ஏழை குடும்பத்திற்கு ஒரு கிலோ பாசிப்பருப்பு வாங்கி தானம் கொடுக்கலாம். அதை அவர்கள் சமைத்து சாப்பிட்டால் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கும் பண கஷ்டம் தீரும். பாசிப்பருப்பை வாங்கி உங்களால் எந்த அளவுக்கு தானம் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு தானம் செய்து வாருங்கள். பண கஷ்டங்கள் எல்லாம் குறையும். வீட்டில் இருக்கும் மன கஷ்டங்கள் எல்லாம் தீரும். சந்தோஷம் நிறைவாக இருக்கும். கடன் பிரச்சனை தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறலாம். கோவிலில் பிரதோஷ நேரத்தில் பாசிப்பருப்பு பாயாசம் செய்து ஏழைகளுக்கு சாப்பிட கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். பாசிப்பருப்பு பாயாசம் உங்கள் கையாலேயே செய்து கொண்டு போய் ஆசிரமத்தில் அன்னதானம் செய்யுங்கள். கடைகளில் கிடைக்கும் வறுத்த பாசிப்பருப்பை வாங்கி காக்கை குருவிகளுக்கு சாப்பிட கொடுப்பது ரொம்ப நல்லது. குலதெய்வ வழிபாடு என்பது கடன் தீர்க்க மிக மிக சிறந்த பரிகாரமாக பார்க்கப்படுகிறது. குலதெய்வம் தெரிந்தவர்கள் வீட்டின் பூஜை அறையில் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பௌர்ணமி நாளில் குலதெய்வத்தின் படத்தை அலங்கரித்து அம்மனுக்கு இஷ்டமான படையல்களை படைத்து பின்னர் தூப தீப ஆராத்தி காண்பித்து மனமாற கடன் தீர பிரார்த்தனை செய்யலாம். இதனை ஒன்பது பௌர்ணமிகள் செய்து பாருங்கள். நிச்சயமாக கடன் தீர்வதற்கான வழியை குலதெய்வம் காட்டும். பெருமாள் கோவிலுக்கு சென்று சனி மற்றும் புதன்கிழமைகளில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் துளசி மாலை சாற்றி பன்னெண்டு முறை வலம் வர வேண்டும். ஒவ்வொரு முறை வலம் வரும் பொழுதும் கடன் பிரச்சனை தீர்வதற்கு மனமுருக பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். இப்படி தொடர்ந்து பனிரெண்டு வாரங்கள் செய்தாலே கடன் தீர்வதற்கு வழி பிறக்கும். உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இது போன்று மேலும் மேலும் பதிவுகளுக்கு என்னை ஊக்கப்படுத்தவும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.